ஹதீஸ் 157. அபூ நஜீஹ் என்ற இர்ஃபால் இப்னு சாரியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தெளிவான உரை ஒன்றை நிகழ்த்தினார்கள். அதை கேட்டதும் இதயங்கள் நடுங்கின. அதனால் எங்கள் கண்கள் கண்ணீரை சொரிந்தன. இறை தூதர் அவர்களே, வழி அனுப்புவோரின் உபதேசம் போலல்லவா இது இருக்கிறது? எனவே உபதேசம் செய்யுங்கள் என்றோம். உங்களுக்கு அல்லாஹுவை அஞ்சுவது பற்றி உபதேசிக்கிறேன். மேலும் உங்களுக்கு கருப்பு நிற அடிமை தலைவராக இருந்தாலும் அவரின் பேச்சை கேட்பதற்கும் கட்டுப்படுவதற்கும் உபதேசம் செய்கிறேன். எனக்கு பின் உங்களில் வாழ்பவர் அதிக குழப்பங்களை காண்பார். நீங்கள் என் வழிமுறையையும் நேர் வழி பெற்ற நேர்மையான கலீஃபாக்களின் வழிமுறையையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். கடவாய் பற்களால் அவற்றை கடித்துக் கொள்ளுங்கள். புதிய சட்டங்களை பற்றி உங்களை எச்சரிக்கிறேன். நிச்சயமாக ஒவ்வொரு புதுமையும் வழிகேடாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபூ தாவூத் 4607, திர்மிதி 2676. இது ஹசன் சஹீஹ் என திர்மிதி இமாம் கூறுகிறார்கள்.